Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் காமாட்சி அம்மன் விளக்கு வழிபாடு. நம்ம வந்து பொதுவாகவே காமாட்சி அம்மன் விளக்கு தினமும் ஏற்றுற வ வழக்கம் நமக்கு இருக்கும். அதில் சில மாற்றங்கள் செஞ்சு சில நாட்களில் நம்ம அந்த மாற்றங்களை செஞ்சு ஏற்றும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருத்தருடைய வீட்டில் கண்டிப்பான முறையில் பூஜை அறை அப்படின்றது இருக்கும். பூஜை அறை இல்லைன்னாலும் கபோர்டு, செல்ஃபு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பூஜை அறையை வச்சுருப்போம். நாம் ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுருப்போம். அந்த பூஜை அறையில் விளக்கேற்றுற பழக்கமும் இருக்கும். தினமும் விளக்கேற்றாவிட்டாலும் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது, அதாவது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுற வழக்கம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பான முறையில் வீட்டில் வந்து விளக்கேற்றுவாங்க. இப்படி நாம் விளக்கேற்ற உபயோகப்படுத்தும் விளக்கானது ஒன்று அஷ்டலக்ஷ்மி விளக்காகவோ அல்லது காமாட்சி விளக்காகவோ இருக்கும். இப்படி ஏற்றக்கூடிய விளக்கில் நாம் எந்த முறையில் தீபம் ஏற்றி நம்முடைய வேண்டுதலை வச்சா அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளக்குகளில் பல வகைகளில் இருந்தாலும் அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க விளக்குகளாக இருப்பது அஷ்டலட்சுமி விளக்கு மற்றும் காமாட்சி விளக்கு. இவை ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பான முறையில் எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. விளக்கு இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மிகள் விளக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த விளக்கில் அஷ்டலக்ஷ்மிகளும் இருப்பார்கள். அந்த விளக்கை நாம் ஏற்றும் போது அஷ்டலக்ஷ்மிகளாகவே பாவித்து அந்த விளக்கை ஏற்றணுங்க. அதே மாதிரி தான் காமாட்சி அம்மன் விளக்கையும் காமாட்சி அம்மனாகவே நினைத்து அந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். காமாட்சி அம்மன் விளக்கை நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த விளக்கில் காமாட்சி அம்மனே வந்து வீற்றிருந்து நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை பூஜை சாமான்களை விளக்கக்கூடாது அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல் புதன்கிழமை அன்னைக்கும் நம்ம விளக்கி விளக்கை வந்து சுத்தம் செய்யக்கூடாதுங்க. காரணம், பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை அன்னைக்கு நாம் பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதன் மூலமும் பெருமாளின் அனுகிரகத்தை பெற இயலாமல் போய்விடும் அப்படின்றதுனால புதன்கிழமையும் பூஜை சாமான்களை சுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்போ தான் பூஜை சாமான்களை சுத்தம் செய்யலாம் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பூஜை சாமான்களை, பூஜை அறை, வீடு எல்லாமே சுத்தம் செய்யலாங்க. சரி, இப்போது காமாட்சியம்மன் விளக்கு வழிபாட்டை பற்றி பார்ப்போங்க. காமாட்சியம்மன் விளக்கை நாம் சுத்தம் செஞ்ச பிறகு சந்தன குங்குமம் வச்சு ஒரு தாம்பால் தட்டை வச்சு அதில் வந்து ஒரு சிலர் பச்சரிசியை போட்டு அதுக்கு மேலே காமாட்சியம்மன் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுவாங்க. இப்படி ஏற்றுவதற்கு பதிலாக காமாட்சி அம்மன் விளக்கை சுத்தம் செஞ்சுட்டு பூஜை பொருட்கள் விற்கும் கடையில் ஜவ்வாது பேஸ்ட் அப்படின்னு விற்கப்படுங்க. அந்த பேஸ்ட்டை வாங்கி வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கு முழுவதும், அதாவது காமாட்சி அம்மன் இருக்கும் இடத்தில் முழுமையாக தடவணுங்க.
பிறகு அதில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கணுங்க. ஜவ்வாது பேஸ்ட் கிடைக்காத பட்சத்தில் சந்தனம் வைக்கும்போது அந்த சந்தனத்தோட ஜவ்வாது பொடியும் சேர்த்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஜவ்வாது அத்தர் அப்படின்னு ஒன்று விற்கிதுங்க. அந்த அத்தரையும் வாங்கி நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே அழகாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம சந்தன குங்குமம் வைக்கும் போதும் அதில் கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணி நம்ம சந்தன குங்குமம் வைக்கும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த தாம்பாளத்திற்கும் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. மா இலைகளை பறிச்சுட்டு வரணுங்க. இந்த மா இலைகளை சுத்தம் செஞ்சு அதுக்கும் சந்தன குங்குமம் வச்சு அந்த தாம்பாள தட்டை சுற்றி வட்ட வடிவில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெத்திலை தீபம் எப்படி ஏற்றுறோமோ அதே மாதிரி அந்த தாம்பாள தட்டுக்கும் அழகாக வச்சுட்டு அதுக்கு நடுவில் காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. மல்லிப்பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மல்லிப்பூக்கு மயங்காத தெய்வங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ சீசனில் மல்லிப்பூ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. கிடைக்கும் போது அது மிஸ் பண்ணாத ஒரு பூ, மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பூனா அது வந்து மல்லிகைப்பூ தாங்க. அடுத்ததாக இந்த விளக்கில் ஊற்றுற எண்ணெய் வந்து விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. எல்லா கடையிலையும் கிடைக்குதுங்க. அந்த விளக்கெண்ணெயை ஊற்றணுங்க. சிவப்பு நிற திரியை போடணுங்க. குங்குமத்தில் கொஞ்சம் பன்னீரை ஊற்றி குழச்சிட்டு அதில் பஞ்சு திரியை போட்டு நல்லா நனைச்சி உலர வச்சு அதை வந்து உபயோகப்படுத்தணுங்க. கடைகளிலிருந்து வாங்கக்கூடிய சிவப்பு திரியை இந்த தீபத்துக்கு பயன்படுத்த வேணாங்க. இப்படி சிவப்பு திரியை போட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்துக்குள்ளேயும் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுடரை போடுங்க. அது இன்னும் நமக்கு நல்ல பலனை தருங்க. அதுக்கப்புறம் அந்த காமாட்சி அம்மனாகவே அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு அந்த தீபத்தை காமாட்சி அம்மனாகவே நினைத்து மனசார உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் சொல்லணுங்க. அந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல்களை சொல்லும்போது அந்த தீப சுடர் ஒளியில் காமாட்சி அம்மனே வந்து வீற்றிருந்து உங்களுடைய வேண்டுதல் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிடுவாங்க. தீபமானது வலதுபுறமாக சாய்ந்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னும், இடதுபுறமாக சாய்ந்தால் நிறைவேறாது அப்படின்னும், ரெண்டு புறமும் மாறி மாறி சாய்ந்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதில் தடங்கல்கள் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோவில் நான் இதை சொல்லியிருப்பேங்க. அழகாக நம்ம தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கும்போது அழகாக அசைஞ்சு கொடுக்குங்க. சின்னதாக எரியிற தீபம் அப்படியே மேல் நோக்கி பெருசாக எரியும். அப்படியே தீப சுடரானது ஒரு ப்ளூ கலரில் எரியுங்க. இதை வச்சே தெரியும் நமக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும், நம்ம ஏற்றின தீபம் நாம் செஞ்ச வழிபாடை தெய்வங்கள் ஏற்றுக்குச்சு அப்படின்னு சொல்லி. அதோட இந்த தீப வழிபாட்டு முறையை எப்போ செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில இந்த முறையில் தீபம் ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்கள் நடக்குமா நடக்காதா, இல்லை நடக்கிறதுல எத்தனை தடங்கல்கள் வரும் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு தரம் இந்த மாதிரி தீபமேற்றி இந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வேண்டுதல்கள் நடந்ததா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
மிகவும் எளிமையான இந்த காமாட்சியம்மன் விளக்கு வழிபாட்டை மேற்கொண்டு நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்றத நம்மளாலேயே தெரிஞ்சுக்க முடியுங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதை வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.